அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சாரியில் வந்து நம்ம எப்படி லாங் டாப் ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த சாரியில் இருக்கிற ப்ளவுஸ் துணியும் ப்ளஸ் வந்து முந்தானி வந்து கட் பண்ணிடுறோம். ஏன்னா இது ரன்னிங் சாரீ கிடையாது. இது வந்து ப்ளவுஸும் முந்தானியும் வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கலர். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், அதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் கை பீஸ் வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஸ்லீவோட லென்த்து ப்ளஸ் 1ன்னு போட்டிருக்கிறது அப்புறம் தையலுக்குங்க. ஸ்லீவோட அகலம், அதாவது கை உயரம், கை சுற்றளவு வித்து, அதுக்கப்புறம் கை சைடு உயரம். இது முதல்ல எந்த சைஸ்காரவங்களுக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். இது மொத்தம் வந்து 44 சைஸில் இருக்கிறவங்களுக்கான லாங் டாப் இது, அதாவது long frock, ஓகேங்களா. இதுக்கான கட்டிங் வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் அளவுகள் எல்லாமே நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து பார்த்து கூட நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, மார்க்கிங் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கும் வெளியில் நான் கொண்டு போகிறது எல்லாமே வந்து தையலுக்கு அந்த அளவை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் மார்க்கிங் பண்ணிக்கோங்க. என்ன ஒரு அளவு இதே இல்லாமல் வச்சு இவங்க பெசாட்டுக்கு டேப் வச்சு வச்சு அளவு எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு பார்க்காதீங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு பாடி மெஷர்மெண்ட் அளவை வச்சு கால்குலேட் பண்ணி எடுத்த அளவுகள். அதனால் இதுக்கு வந்து அளவுகள்லாம் கிடையாது. இது வந்து கஸ்டமைஸ் பண்ண ஃப்ராகுங்கிறதுனால இது வந்து அளவுகள் பாடி மெஷர்மெண்ட் அளவுகள் தான் இருக்கும். அதை எப்படி எடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எது புரியலையோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஃபுல்லாக எடுத்தாச்சு. கை உயரம், கை சுற்றளவு, ஆம்கோல் எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம எடுக்கிறது வந்து டாப்போட அதாவது வந்து பேக் பீஸ் மேலே வந்து வரும் இல்லைங்களா, அதோட வந்து பேக் பீஸு. ஃபஸ்ட்டு உயரமும் அகலமும், அதாவது உயரமும் அகலமுங்கிறது இதில் வந்து பாடியோட உயரமும் சுற்றளவு, பாடி சுற்றளவும் வந்து எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் போட்டுட்டு நெக்கோட அகலம் ஷோல்டரோட அகலத்தையும் மார்க் பண்ணிக்கணும். நெக்கோட அகலமும் ஷோல்டரோட அகலமும் சேர்ந்தது தான் வந்து ஆம்கோலோட அகலம் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கான அளவுகளை வந்து அந்தந்த பாயிண்ட்லேயே நான் குறிச்சிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க.
பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்களும் என்ன பண்ணிக்கோங்க, மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாடி மெஷர்மெண்ட் அப்படிங்கிறதுனால அளவுகள் வந்து சரியாக இருக்கான்னு வந்து நம்ம செக் பண்ணி செக் பண்ணி மட்டும்தான் வந்து நம்ம ஆம்கோல்லாம் நம்ம வரைய முடியும். இதில் அந்த மாதிரி பண்ணியிருப்பேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அளவு வந்து சரியாக வரலன்னு சொல்லிட்டு மறுபடியும் கீழே இறக்கி வந்து 1/2 இன்ச்சு வச்சுருக்கேன். அப்படிலாம் வச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷனுமே வந்து உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணுங்கிற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ண முடியும். இதை பற்றின ஃபுல் வீடியோஸ் வந்து இன்னும் உங்களுக்கு நல்லா புரியும். நான் எப்படி மார்க் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி அந்த அளவுகளை வச்சு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணி ஒன்று வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புரியாததையும் கேளுங்க. நீங்கள் என்ன எந்த விதமான டவுட் கேட்குறதுக்கும் நான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? பாடி மெஷர்மெண்ட்னால் என்ன, உயரம்னு சொல்கிறீங்க, பாடி சுற்றளவுங்கிறீங்க, அதை பாக்ஸ் பண்ணணுங்கிறீங்க, அந்த இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்கோல் வளைவு வந்து வரைஞ்சாச்சு. அதுக்கான அளவுகள் எல்லாத்தையுமே நான் வந்து இப்போ மார்க் பண்ணிட்டேன். +1 அப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தையலுக்கு விட வேண்டிய அளவுகள் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வரைய போகிறது வந்து நெக்கோட அகலம். நெக்கோட அகலம் எப்படி வைக்கிறேன்னு சொல்லி பாருங்கள். எல்லாமே கஸ்டமைஸ் அளவு தாங்க. இது பேக் பீஸோடது. பேக் பீஸில் இருக்கிற அளவுகளை தான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பெண்டு போடுறதுக்கு கூட வந்துட்டு டூல் இருக்குது. டூல் இருக்கிறவங்க வந்து டூல் யூஸ் பண்ணிக்கோங்க. டூல் இல்லாதவங்க மேக்ஸிமம் வந்து ஃப்ரீ ஹேண்ட்லேயே வந்து பழகிக்கோங்க. எவ்வளோ அந்த கார்னரில் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 1, 1.5, 1.25 அந்த மாதிரி அளவுகளில் இருக்கும். நமக்கு எந்த ரவுண்டு வேணுங்கிறத பொறுத்து தான் அந்த அளவு நம்ம வைப்போம். அந்த அளவு பார்த்துக்கோங்க. இதில் இருக்கிறத அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணி 44 சைஸில் ஃபஸ்ட்டு ஒன்று கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் எது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோவோட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நீங்கள் வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கான கிளாரிஃபிகேஷன் எல்லாமே நான் கொடுத்துருவேன். இப்போ நம்ம பேக் பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. பேக் பீஸ்னால் பின்னு போட்டிருப்பேன், ஃப்ரண்ட் பீஸ்னால் எஃப்னு சொல்லி போட்டிருப்பேன், அதையும் பார்த்துக்கோங்க. பேக் பீஸுக்கும் ஃப்ரண்ட் பீஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நீங்கள் அளவுகளை நீங்கள் பார்த்து நீங்கள் கட்டிங் போடுறப்பயே வந்து தெரிஞ்சிரும். அது என்ன வந்துட்டு உங்களுக்கு அளவுகள் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறதுக்கான வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணுறேன். பிகினர்ஸாக இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் புரியணுங்கிறதுனால. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட் பீஸில் உயரம் எடுக்கிறோம்.
உயரங்கிறது இதில் என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம மொத்தம், அதாவது நம்ம ஷோல்டர்லேருந்து கீழ் பாதை வரைக்கும் இருக்கிற உயரத்துலேருந்து நான் வந்து பாடிக்குன்னு மட்டும் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு. அந்த 15 இன்ச்சில் இருந்து 1 இன்ச்சு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். மேலே ஷோல்டருக்கும் கீழே வந்து அந்த ஸ்கர்ட்டோட ஜாயின் பண்ணுறதுக்கும் சேர்த்து வந்து நான் 1 இன்ச்சு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ மொத்தம் 16 இன்ச்சு வந்து நான் எடுத்திருக்கேன். 16 இன்ச்சு எடுத்திருக்கேன். பாடி வந்து இது வந்து 44 சைஸ் வந்து சுற்றளவு, பாடி சுற்றளவு. அதனால் வந்து 11 ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். அப்போ மொத்தம் 12.5 இன்ச்சு வந்து பாடி சுற்றளவு எடுத்து பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ நான் போடுறது வந்து முன்கழுத்தோட வந்து அகலம். அடுத்து நான் மார்க் பண்ணுறது வந்து ஷோல்டரோட அகலம். இது எல்லாமே கஸ்டமைஸ் வந்துட்டு அளவுங்க, அதாவது பாடி மெஷர்மெண்ட் அளவு. அதனால் வந்து இதுக்கு வந்துட்டு அளவு ஃப்ராகுங்கிறது மெஷர்மெண்ட் ஃப்ராக்லாம் கிடையாது. நம்மளாக அளவு எடுத்து அதை வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ நம்ம அளவு எடுக்கிற அளவு வந்து நெக்கோட அகலமும் ஷோல்டரோட அகலமும் சேர்ந்தது ஆம்கோலோட அகலம். அந்த ஆம்கோல் அகலத்தை வந்து நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அதோட இறக்கம் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுகள்னால் நம்ம ஆம்கோல் சுற்றளவுலேருந்து வந்து நம்ம ஆம்கோலோட இறக்கம் வந்து நம்ம எடுப்போம். அதையும் அதுக்கான வீடியோஸும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸோடது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து எல்லாமே வரும். இப்போ இந்த வீடியோவையும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை பார்த்து அப்படியே கட்டிங் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பாடி சுற்றளவு அந்த அந்த ரெடி அளவு வந்து நான் குறிச்சிக்கிட்டேன். குறித்ததுக்கப்புறம் வந்து நெக்கோட இறக்கத்தையும் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்கோட அகலம் எந்த அளவோ அதை தான் நெக்கோட இறக்கத்துக்கும் மார்க் பண்ணி அதையும் பாக்ஸ் போட்டுக்கணும். ஆம்கோலுக்கும் வந்து அதே மாதிரி தான் ஆம்கோலோட அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு ஆம்கோல் இறக்கத்தையும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும், பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் தான் வந்து செக் பண்ணி பார்க்குறது. அப்படி தான் செக் பண்ணி பார்க்கணும் பெண்டு கொடுத்து. ஓகேங்களா? என்னடா வெறும் பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. இது எல்லாமே கிளாரிஃபிகேஷனான வீடியோஸ் வந்து வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் இதை பற்றி ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். ஸ்டார்டிங்லேயே ப்ளவுஸுக்கு நம்ம போனோன்னா கொஞ்சம் புரியாமல் போயிடும் அப்படிங்கிற ரீசன்னால், மெஷர்மெண்ட்னா என்னங்கிறது தெரியாமல் போயிடுங்கிறதுனால உங்களுக்கு நான் அந்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் சொல்கிற விஷயத்தை எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு விஷயமும் வந்து நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறது வந்து உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ வந்து இறக்கத்தை வந்து நம்ம மார்க் பண்ணி பாக்ஸ் போடுறோம். பாக்ஸ் போட்டதுக்கு அப்புறமா நமக்கு வளைவுகள் வேணும் இல்லையா? வளைவுகள் வந்து எந்த அளவுகள் அப்படிங்கிறதையும் அதுலேயே நான் மார்க் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ஸ்டிச்சிங் வீடியோவும் இது மாதிரி ஃபுல்லாக இருக்கும். ஸ்டிச்சிங் வீடியோவில் என்னென்ன பண்ணியிருக்கோங்கிறதையும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரியே வந்து எக்ஸ்ப்ளனேஷனோடு அப்லோட் பண்ணுறேன்.
என்ன அளவுங்கிறது மட்டும் தெளிவாக பார்த்துக்கோங்க. என்ன கொடுத்துருக்கேன், என்ன அளவுகள் மட்டும். கார்னர்லேயுமே எவ்வளோ நம்ம கொடுத்தா பெண்டு வருங்கிறதையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பீஸை வந்து கட் பண்ணுறோம். கட் பண்ணதுக்கப்புறம் இந்த பீசஸ் எல்லாமே வந்து மே துணியோடு வச்சு நம்ம கட் பண்ணணும். ஓகேங்களா? மே துணியோடு வச்சு நம்ம கட் பண்ணுறப்ப ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து கட் பண்ணணும். அது வந்து உங்களுக்கு இப்போ வரும். கை துணி எப்படி கட் பண்ணணும் என்ன அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக இந்த மாதிரி நாச் போட்டுக்கோங்க. ரெடி அளவில் நெக்குக்கும் சரி, பாடி சுற்றளவுக்கும் சரி. பேக் பீஸ்லேயும் நான் வந்து மார்க் பண்ணிட்டேன். இது ஃப்ரண்ட் பீஸ்லேயும் வந்துட்டு நான் மார்க் பண்ணியாச்சு. பேக் பீஸ்னால் பின்னு இருக்கும், ஃப்ரண்ட் பீஸ்னால் எஃப்னு இருக்கும். இப்போ கையோட அளவை வச்சு அப்படியே என்ன பண்ண போகிறோம், அப்படியே வந்து கட்டிங் போட போகிறோம். இது வந்து 44 சைஸுங்கிறதுனால ஆம்ஹோலே வந்து 10.5 இன்ச்சு வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து தையலுக்கு வந்து 1.5 இன்ச்சுங்கிறதுனால 12 இன்ச்சு அந்த மாதிரி வந்துருச்சு. அதனால் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நமக்கு ஆம்ஹோலுக்கு வந்து இந்த துணி வந்து பத்த கிடையாது. அதுக்கு நம்ம ஒட்டு வைக்க போகிறோம். ஒட்டு வைக்கிறதுக்கான வீடியோவும் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவில் வந்துடும். எப்படி நான் ஒட்டு வச்சுருக்கேன், அதை என்ன பண்ணியிருக்கேங்கிறத ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். அதையும் நீங்கள் வந்து அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். அதுவும் கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் ஆகிடும். இப்போ அதே மாதிரி வந்து பேக் பீஸை வச்சு ஃபஸ்ட்டு வந்து எடுத்திருக்கேன். பேக் பீஸ் எப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் பீன்னு போட்டிருக்கேன் பாருங்கள், அதுதான் வந்து பேக் பீஸ். ஓகேங்களா? பேக் பீஸுக்கும் ஃப்ரண்ட் பீஸுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. அதை நல்லா பார்த்து இது பண்ணீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அதனால் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இந்த பூ மேலே பார்த்து வர்ற மாதிரி வந்து கட்டிங் போடுங்க. பூ ஒரு பக்கம் கீழே பார்த்தோம், ஒரு பக்கம் மேலே பார்த்தோம் அப்படிலாம் கட்டிங் போடக்கூடாது. ஒரே மாதிரி பார்த்து தான் கட்டிங் போடணும். அப்போ தான் ரொம்ப நீட்டாக இருக்கும், ப்ரொஃபஷ்னலாகவும் இருக்கும். இப்போ வந்து பேக் பீஸுக்கு வந்து துணி வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. ஃப்ரண்ட் பீஸில் வந்து நான் வந்து டிசைன் வைக்க போகிறேங்கிறதுனால பத்தாததுக்கு வந்து மேலே வந்து நான் துணியை வந்து கொஞ்சம் விட்டுட்டேன். ஏன்னா துணி இல்லை, அந்த கரையை வச்சா நல்லா இருக்காது அப்படிங்கிற ரீசனால் வந்து என்ன பண்ணிட்டேன், மேலே வந்து துணி வந்து கொஞ்சம் இருக்காது. ஆனால் நம்ம டிசைன் வைக்க போகிறோங்கிறதுனால அந்த இது வந்து இல்லைங்கிறது வந்து நமக்கு தெரியாது. பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும், மேலே வந்து கொஞ்சம் ஒரு 1.5 இன்ச்சுக்கு வந்து துணி பத்தலை. அதனால் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வந்து சைஸ் வந்து பெருசாக இருக்கவங்களுக்கு வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி கிளாத் பத்தலை அப்படின்னு சொன்னால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி டிசைன் ஒர்க்கெலாம் நம்ம பண்ணுறப்ப அவங்க ரொம்ப ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இதையும் எப்படி வந்து பண்ணுறதுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நம்ம ஸ்கர்ட்டுக்கு வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். ஸ்கர்ட்டுக்கு வந்து நல்லா துணியை நல்லா மடித்து வச்சுட்டு கீழேயும் மேலேயும் வந்து பின் குத்திக்கோங்க. அப்போ தான் நகலாமல் இருக்கும். அப்படி வந்து நம்ம பின் குத்துனதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்கர்ட்டோட உயரத்தை எப்படி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, மொத்த உயரத்துலேருந்து பாடி சுற்றளவுக்கான 15 இன்ச்சு எடுத்து முடிச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற அளவில் வந்து மொத்தம் வந்து 42 அளவுகள் வரும். அதோட ஒரு இன்ச்சு சேர்த்து 43 வச்சுக்கோங்க. இதில் கரை இதெல்லாம் இருந்ததுனால 42 இன்ச்சு தான் வந்துச்சு. பட் அதுவே உங்களுக்கு கரெக்டாக தான் இருந்தது. அதனால் நீங்கள் 42 இன்ச்சுக்கே எடுத்துக்கோங்க. அதாவது தர கூடி இருக்கும் இந்த அளவு. அதனால் மேலே இருக்கிற கரையை மட்டும் நான் கட் பண்ணிட்டேன். மேலே இருக்கிற கரையை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்திருக்கோம். 42, 43 இன்ச்சஸ்க்கு பதிலாக 42 வச்சுருக்கோம். அதுவே கரெக்டாக தான் இருக்குது. மறக்காமல் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இது பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.